மாநில தலைவர்னா பெருசாக எல்லாம் நான் எப்போவுமே சிம்பிளாக தான் இருப்பேன். சோழம்பட்டியில் வந்து கார் நம்ம காரில் நேற்று அனுப்பிவிட்டேன். ஏன்னா எல்லா கிராமத்துக்கும் போய் ஃபஸ்ட்டு ரீச் பண்ணோம். அப்பா இப்போ நம்மளோட கார் பார்சல் எல்லாத்தையும் அங்கே அனுப்பிச்சுட்டு ராஜா ஓட்டிகிட்டு இருக்காப்புல. நான் கிராமத்தில் போய் கொண்டு போய் சேர்க்கணும்னு என்னோட எண்ணம். ஏன்னா இந்த நாற்பது தொகுதியிலையும் ஒரு பிள்ளைமார் பட்டம் கொண்ட வெள்ளாளருக்கு சீட்டு கிடையாது. அண்ணா திமுக, திமுக, நாம் தமிழர், பிஜேபி எதுலேயுமே சீட்டு கிடையாது. புரியுங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா தேனி மாவட்டத்தில் மட்டும் ஒரு சீட்டு நிற்கிறோம். இது வந்து ஆரம்பம். இதே தாண்டி இந்த தேர்தலுக்கு தேர்தல் வந்துட்டு போகிற அமைப்பு கிடையாது. நம்ம வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஆரம்பித்து எல்லா போராட்டமும் பண்ணியிருக்கோம். இந்த வேளாளர் பிரச்சனையிலேருந்து எல்லா எங்கே நமக்கு அநீதி நடந்தாலும் அங்கே உள்ள இடத்துல போய் நம்ம மக்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சமுதாய சார்பான முடிவுகளை வந்து தெளிவாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இது ஒரு அரசியல் கட்சியாக பதிவு பண்ண போயிடுச்சு டெல்லிக்கு. அடுத்த மாதம் கட்சி பதிவாயிரும். ரெண்டு மூணு மாதம் கழித்து தேனியில் தான் பொதுக்கூட்டம் போட போகிறேன். கட்சியோட அறிமுக கூட்டமும் இங்கே தான் வைக்க போகிறோம். தேனி மாவட்டத்தில் தான் வைக்க போகிறோம். தேனியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்த நாடாளுமன்ற பார்லமெண்ட் சட்டமன்ற தேர்தலில் அறுபது தொகுதியில் நிற்க போகிறோம். இப்போ கரம்பூர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எல்லாம் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. கரம்பூரில் ஒரு பொதுக்கூட்டம் இப்போ போட்ட ஒரு இருபது நாளைக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி பார்த்துருப்பீங்களா? ஒரு ஒரு ஒன்றியத்தில் ஒரு மாவட்டத்தில் ரெண்டு ஒன்றியத்தை சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டேன், ஒரு மாநாடு போடு. அது மாதிரி இந்த அறுபது தொகுதியிலும் செலக்ட் பண்ணி ரெண்டு தொகுதிக்கு ஒரு பொதுக்கூட்டம் போக போகிறேன். அறுபது தொகுதியில் ஆளை வந்து நிப்பாட்ட போகிறோம். இப்போ எப் எப்படின்னா இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் அறிவிச்சு நிப்பாட்ட போகிறோம். என்ன விஷயம்னா நம்ம ஜெயிச்சு சட்டசபைக்கு போகிறது கிடையாது. எவன் ஜெயிக்கிறானோ அவன் தோக்க வைப்போம், எவன் தோக்குறானோ அவன் ஜெயிக்க வைப்போம். அப்போ தான் அரசியல்வாதிக்கு வயிற்று வயிற்று வலி வரும். புரியுதுங்களா? நம்ம நீங்கள் இதில் நிறைய பேர் கட்சிகள் இருக்கலாம், திமுக இருக்கலாம், அண்ணா திமுக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். நம்மளை அதிகபட்ச போஸ்டிங் என்னமா கொடுத்துருப்பாங்க, கிளை செயலாளர் கொடுத்துருப்பாங்க. அதிகபட்ச அதுக்கு மேலே போனால் துணைத் தலைவர் கொடுத்துருப்பாங்க. இந்த போஸ்டிங் தவிர எந்த போஸ்டிங்கும் எங்கேயுமே கொடுக்கல. நானும் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன். சில மாவட்டத்தில் கன்னியாகுமரிலாம் சுரேஷ்ராஜன் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் ரிவேஸ் பண்ணிட்டாங்க, வந்து எடுத்துட்டாங்க. எங்கேயுமே போய் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் இது வந்து நம்ம அடிமட்டத்திலே தான் இருக்கும். கட்சி கழக கட்சியிலேயே சேர்த்து கட்சியிலே பார்த்தீங்கன்னா அடிமட்டத்தில் தான் இருக்கும். இதோட தாக்கம் என்னன்னா நம்மள்ட்ட ஒத்துமை இல்லை. ஒத்துமை இல்லைன்னா எப்படின்னா நம்ம எல்லாம் சண்டை வந்துன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து சண்டைலாம் போடுவோம். அதை வச்சுல அரசியல்வாதி எங்கே பயப்படுறாங்கன்னா ஒரு ஓட்டு வங்கியில தான் போடுவோம். ஒட்டுமொத்த சமுதாயம் சேர்ந்து ஒருத்தருக்கு ஓட்டு போச்சுன்னா அந்த சமுதாயத்துக்குள்ள அங்கீகாரம் கண்டிப்பாக அரசியல்வாதி கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. நம்ம எந்த கட்சிக்கும் எதிரானவும் கிடையாது, எந்த கட்சியும் நம்ம ஆதரிக்கவும் கிடையாது. என்னோட சமுதாயம் இப்போ நான் செய்கிற வேலை என்னோட பிள்ளைங்களுக்கு வரணும். நம்மளோட பிள்ளைங்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்வதற்கு ஒரு அங்கீகாரம் அச்சாரம் தான் நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள சங்கங்கள்லாம் அரசியல் போகலை. எல்லாம் சங்கங்கள் வச்சுட்டு நம்ம அந்தந்த ஊர்லேயே அப்படியே கட்டமைப்பாக இருந்துட்டோம். நம்ம இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் என்பது சவுத்துலேயும் டெல்டா மாவட்டத்துலையும் ஃபுல்லாக பரவிட்டோம். இன்னும் வடர்கா மாவட்டம் போக போகிறோம். அப்படிங்கும்போது நமக்குன்னு ஒரு அரசியல் அங்கீகாரம் கட்சி இருந்தால் மட்டும்தான். இப்போ பட்டாளி மக்கள் கட்சிக்கு, வன்னியர் கட்சிக்கு பட்டாளி மக்கள் கட்சி இருக்கோ, எல்லாத்துக்கும் ஒரு கட்சி இருக்குது. கட்சி இல்லாத ஒரே சமூகம்னா அது நம்ம சமூகம் தான். நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்க, விடுதலை சிறுத்தையாலும் சரி, எல்லாமே சமூக கட்சியாக தான் இருக்குது. அப்போ நமக்குன்னு ஒரு அரசியல் அங்கீகார கட்சி இல்லை அப்படிங்கும்போது அதை உருவாக்குனா மட்டும்தான் நாளைக்கு வந்து இந்த அரசும் சரி ஒரு கோரிக்கை வைக்கணும்னு சொன்னால் ஒரு அரசுக்கு கோரிக்கை வைக்கணும்னா ஒரு கட்சியாக இருந்தால் தான் நம்ம வைக்க முடியும். இப்போ நீங்கள் இங்கே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இதை போய் நம்ம சார்பாக உள்ள எம்எல்ஏ வந்து சட்டசபையில் பேசினா தான் அதோட எஃபெக்ட் இருக்கும். சாதாரண புதுக்கோட்டையில் ஒரு டேமில் ஒரு பள்ளம் தட்டுறதுக்காண்டி போய் அது எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்கன்னு தெரியும், புரியுங்களா? அந்த விஷயம் முத கொண்டு ஏன்னா அவன் ஜாதி சார்பாக அங்கே போய் பேசுகிறான். நம்ம சாதியில திமுக சேர்ந்து அண்ணா திமுக போனாலும் ஐயோ என் கட்சி என்னை வந்து பிரச்சனை பண்ணிடும், நான் பேச மாட்டாங்க. என்னோட எண்ணம் முப்பத்தி நாலில் நம்ம சமுதாய சார்பாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து எம்எல்ஏ உள்ள அனுப்பி ஆகணும். அந்த எண்ணத்தில் தான் நான் நினைக்கிறேன். நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்பி ஆகணும், நான் ஒரு காலத்தில் நினைக்கல வச்சுக்கோங்களேன். இப்போ உள்ள சூழ்நிலைக்கு தேனி மாவட்டத்திலேருந்து அஞ்சாறு போடுறோம். எனக்கு நான் நம்ம நூற்றி அறுபது கிராமம் என்னமோ கணக்கெடுத்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு பூத்துலையும் வரும்போது ஒன்று ஃபஸ்ட் இடமா இருக்கணும், இல்லைன்னா ரெண்டாவது இடமா இருக்கணும், இல்லைன்னா மூணாவது இடமா இருக்கணும். பூத்து கமிட்டியில் ஓட்டு விழுவும் தெரியுமா? அப்படி எண்ணும்போது மூணு இடத்துல ஒரு இடத்த வந்துகிட்டே இருக்கணும். இந்த நூற்றி அறுபது கிராமத்துலேயும் இந்த மூணு இடத்துல ஒரு இடத்த வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்க்குற நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம். உணர்வுபூர்வமாக தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன் தவிர இங்கே நின்று இங்கே நிற்கிறனால எனக்கு பொருள் உதவி நிறைய வேலைகள் வந்து கெட்டு போச்சு. பணம் நிறையா வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஓட்டுக்கு காசு கொடுக்கணும்னாலும் வெளியூர்லேருந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர் வந்து தங்கியிருக்காங்க. காருக்கு டீசலு எல்லாமே நம்ம எக்ஸ்பென்ஸு நம்ம முன்னோர்கள் இருக்காங்க, அதுக்கு அவங்க கொஞ்சம் டொனேஷன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வச்சு சொந்த காசை வச்சு தான் நாங்கள் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். நீங்கள் தான் இதில் வந்து அங்கீகாரம் பண்ணி, நான் எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி, எவ்வளோ உழைச்சாலும் சரி, முடிவு பண்ணுறது நீங்கள் தான் பண்ணணும். அப்போ இது வரையும் யார் யாருக்கும் நம்ம ஓட்டு கொடுத்தோம், யாருக்கும் தெரியாத ஆளுக்கு நம்ம ஓட்டு போட்டோம். இந்த வாட்டி நம்ம சமுதாய உணர்வாக வந்து கேட்டிருக்கோம் உங்கள்கிட்ட. அதனால இந்த வாட்டி ஓட்டு போடுங்க. இந்த ஓட்டு போடுறதுக்கு பிரதிபலிப்பாக நான் எப்போவுமே உங்களுக்கு விசுவாசமாக இருப்போம். நாங்கள் இல்லை, எங்கள் நம்ம அமைப்பு எப்போவுமே நாங்கள் உங்கள் மே பின்னாடி நிற்போம். நான் ஓட்டு போட்டோம் இதோட முடிஞ்சு போயிடுவோம்னு நாங்கள் நினைக்க மாட்டோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் வந்து நிற்கிறதுக்கு எங்களுக்கு வந்து முடியும். அந்த அளவுக்கு நம்ம வ- வளர்ந்து வந்துட்டோம், மேலே வரையும் வளர்ந்து வந்துட்டோம். அதனால உங்களோட ஆஹ், விஷயம்லாம் எனக்கு எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்க, நம்ம வீட்டில் நம்ம வெளியாள்கிட்ட போய் கேட்க வேணாம். யார்ட்டையும் போய் நீங்கள் ஓட்டு போடல, ஏன் நம்ம வீட்டில் இருக்காங்களா, மூணு ஓட்டு இருக்கா, நீ கட்சிக்கார ஓட்டு உங்கள் வீட்டில் அப்பா இருக்கோ எந்த சேர்ந்து நீ ஒரு ஓட்டை போட்டுட்டு நீ ரெண்டு ஓட்டை சமுதாயத்துக்கு போட்டுருங்க. முடிஞ்ச மூணு ஓட்டையும் போடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். அப்போ தான் எனக்கு நமக்கு வந்து ஒரு பிரதித்துவம் இந்த தேனி மாவட்டத்தில் கிடைக்கும். உங்களுக்கு தெரியாது, சங்கம் எத்தனை சங்கம் இருக்குது, எல்லா சங்கத்தையும் போய் பார்த்துட்டோம். எல்லாருமே வரவேற்பு தான் நம்ம கொடுக்குறாங்க, எல்லாமே செய்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம தனித்துவத்தை இந்த தேனி மாவட்டத்தில் காமிக்கணும். அந்த ஒரு எண்ணத்துக்கு தான் நம்ம இன்னும் ஜெயிச்சிட போகிறோம் அப்படிலாம் இங்கே நிற்கலை. பிள்ளைமார்கள் வந்து ஒரு அணியில் நின்று ஓட்டு போட்டாங்க, ஒரு லட்சம் ஓட்டு விழுந்துச்சு அவங்களுக்கு. அப்போனா அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு.
சிஎம்லேருந்து எல்லா எதிர்கட்சியிலேருந்து இப்போ ஆளுங்கட்சி வரைக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்குற வேலையை பார்ப்பாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட நான் வந்து எட்டு ஒன்பது நாள் ஆச்சு. இதில் நாங்கள் நைட்டு போய் படுக்கிறது பன்னெண்டு மணி ஆகுது, காலைல ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, ஒரு சமுதாயம் விழிப்புணர்வு ஆகி வெளியில் வரணும், அரசியல் அங்கீகாரம் பெறணும், அவ்வளோதான். அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் எந்த சமூகமும் நம்ம வெளியில் வரவே முடியாது. நம்ம வேணா நம்ம ஊரில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துடலாம். வெளியூரில் ஐம்பது குடும்பம் இருபது குடும்பம் இடத்துல பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க நிறையா. அவனும் நம்ம சமூகம் தான். நம்ம.